என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் வராகியானவள் உனக்கான நல்ல செய்தி ஒன்று கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை ஒவ்வொரு முறையும் தெளிவாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம், இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு நடத்தக்கூடிய இந்த விஷயமானது என்னவென்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்று வியாழக்கிழமை. பொதுவாகவே எத்தனை பரிகாரங்களை யார் செய்ய சொன்னாலும் சரி, என் பிள்ளையே, அந்த பரிகாரங்களை செய்வதற்கு முன்பாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது என்றால் அது என்ன தெரியுமா? அதுதான் நம்பிக்கை. உன்னுடைய நம்பிக்கையினால் மட்டும்தான் அந்த பரிகாரத்தை செய்ய முடியுமே தவிர இன்னொருவர் கொடுக்கின்ற நம்பிக்கையினால் உன்னால் அதனை செய்து எந்த பலனையும் பெற முடியாது. அவர் சொன்னார், இவர் சொன்னார், அவர்கள் செய்ய சொன்னார்கள் என்று சொல்லி நீ எந்த ஒரு பரிகாரத்தை செய்தாலுமே அதில் உனக்கு ஒருபோதும் பலன்கள் கிடைக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் உணர்கிறாய் என்றால் நிச்சயமாக இந்த நாளில் உனக்கான நன்மைகளை பெற வேண்டும். வியாழக்கிழமை என்பது குபேர பகவானுக்கு உகந்த நாள் என்பது போல வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உகந்த நாள் அல்லவா? குரு பகவானினுடைய பார்வை யாருடைய ஜாதகத்தில் சரியாக இருக்கின்றதோ அவர்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பதுதான் உண்மை அல்லவா? சனி பகவானினுடைய பார்வை விழுந்து விட்டால் அந்த ஜாதகம் படாத பாடுபடும் அல்லவா? அதுபோலத்தான் குரு பகவானினுடைய பார்வையை உன் மீது விழச் செய்ய வேண்டும் என்றால் வியாழக்கிழமை நாட்களில் குரு பகவானை மனதார வழிபடுவது உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த நாட்களில் ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை நீ உன் இல்லத்திற்குள் கொண்டு வரும் பொழுது உனக்கான நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்கும். அதனால்தான் உன் அம்மா இன்று உடனடியாக இந்த விஷயத்தை தன் பிள்ளையிடம் சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ எப்பொழுதும் இனிமேல் வருந்தாதே. ஏதாவது ஒரு வகையில் தெய்வத்திற்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற பிணைப்பு உன்னை அடுத்தது என்னவென்று யோசிக்கச் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான நன்மைகளை எல்லாம் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இனி எப்பொழுதுமே உனக்கான அதிசயங்கள் ஒவ்வொன்றும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களுக்கெல்லாம் எப்பொழுதுமே கட்டுப்பட்டு நீ நல்லபடியாக இருந்து விட்டால் அது போதும். இனி எந்த நிலையிலும் உனக்கான அதிசயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நடக்கத்தான் செய்யும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று எல்லாம் எண்ணி வருந்தி கொண்டிருக்க நேரமில்லை. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை சரியாக புரிந்து கொள். என் குழந்தையே, உன்னிடத்தில் சில நேரங்களில் நான் இது போன்ற நல்ல செய்திகளை கொண்டு வரும் பொழுது அதை என்னவென்று கவனிக்காமல் நீ விட்டு விடுகின்றாய். அம்மா சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் சற்று செவி கொடுத்து கேள். அம்மா சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று சற்று மனதை தெளிவுபடுத்தி கொண்டு நீ கேட்க வேண்டும். உன்னோடு எதையுமே நான் உறுதியாக தந்துவிட தொடங்கிவிட்டேன். உன்னோடு இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நிலையாக நிலைத்திருக்கும்படி செய்திட இந்த வராகி நான் வந்துவிட்டேன். எதையும் இழந்து விட்டோம், வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திலும் தோற்றுவிட்டோம் என்று சொல்லி கண்கலங்குவதை விட நடக்கக்கூடிய எல்லா உண்மைகளையும் நீ சரியாக என்றும் என்றென்றும் பெற்றுக்கொண்டால் அது போதும். இவை எல்லாமுமே உனக்கு நல்லதை நடத்தி தரும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்கு தரக்கூடிய இந்த உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ தெளிவில் கொள்ள வேண்டிய காலம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை தேடி நான் வருவதும் உனக்காக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நடத்துவதும் வாடிக்கையாகி விட்டதல்லவா? நான் எந்த நேரத்திலும் உன்னை விடுவதில்லை. எந்த தருணத்திலும் உன்னை விட்டு நான் விலகி நிற்பது கிடையாது. உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்தாலும் அதை சரியான நேரத்தில் உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் தாண்டி இந்த வாழ்க்கை உன்னை இனிமேலும் உயிர்ப்போடு வாழச் செய்கிறது என்றால் அதற்கு காரணம் உனக்கிருக்கின்ற தெய்வ நம்பிக்கைதானே. தெய்வத்தின் மீது நீ கொண்டிருக்கின்ற உண்மையான அன்புதானே. அப்படி இருக்கும் பொழுது அந்த அன்பை விட்டுவிட முடியுமா? அந்த அன்பை ஒரு காலமும் என் குழந்தை நீ விட்டுவிட மாட்டாய். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நான் எப்பொழுதும் உனக்கு சரியாக தந்து கொண்டே இருப்பேன் என்பதனை நீ மறக்காதே. நான் இருந்து என்னாலும் உன் வெற்றியை உறுதி செய்ய உன்னை தேடி வரும் பொழுது நீ எல்லா நிலையிலும் உனக்கான சந்தர்ப்பங்களை உறுதியாக மீட்டெடுத்து விட்டால் அது போதும். என் பிள்ளைக்கு நான் தரக்கூடிய இந்த விஷயங்கள் இனிமேலும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இனிமேல் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் நிச்சயமாக சரியாக கொடுக்கட்டும். மேலும் மேலும் உனக்கு தரக்கூடிய உண்மைகளை எல்லாம் என்னவென்று இந்த தாயானவள் என் மூலமாக உனக்கு நிறைவாக எடுத்துச் சொல்லட்டும். நான் இருந்து உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு உண்மைக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கையின் பேரதிசயங்கள் எல்லாமுமே உனக்கு நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். எதையுமே நாம் தொலைத்து விட்டதாக நீ நிச்சயமாக கலக்கம் கொள்ளாதே. இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான அற்புதங்களை கொஞ்சம் கொஞ்சமாக உன் முன்னால் நடத்தி தர தயாராக இருக்கிறது என்பது முதலில் உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். சட்டென்று நாம் எதையுமே எண்ணி மனம் வருத்தம் கொள்ளாமல் நம்மை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களிலும் நமக்கான உண்மைகளை தேடிக்கொண்டு நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்தி கொண்டே இரு. இன்று குரு பகவானுக்கு உகந்த நாள் என்பதனால் அவருக்கு பிடித்த சில பொருட்களை நான் சொல்கின்றேன். அதை இன்று உன்னுடைய பூஜை அறையில் வைத்து நீ வணங்கு. என் குழந்தையே, ஒரு கோரை நேரத்தில் வணங்க முடிந்தவர்கள் வணங்கி இருக்கலாம். இல்லை, எந்த நேரத்திலும் நாம் தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்கின்ற நேரத்தில் அதை நிச்சயமாக உன்னால் செய்ய முடியும். அதனால் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதனை சரியான புரிதலில் கொண்டு நீ உன்னுடைய வாழ்க்கைக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் சரியாக என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள். நிச்சயமாக என்றும் என்றென்றும் உனக்கு நல்லது நடந்தே தீரும். இந்த வாழ்க்கையும் நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு கொடுத்தே தீரும் என்பதனை நீ மறக்காதே. நாம் ஆசைப்பட்டது எல்லாம் நம் கைக்கு வசமாக கிடைக்கக்கூடிய தருணம் வந்துவிட்டது. இனி என்னவென்றாலும் அதை என் பிள்ளை நீ தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து வருந்திக் கொண்டிருக்காமல் நடக்கக்கூடிய சந்தோஷங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு தயாராக இரு. உனக்கு எதை கொடுத்தாலும் நான் சரியாகவும் தெளிவாகவும் தான் கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, எந்த நிலையும் உனக்கு வாழ்க்கையில் மாறும், இந்த நிலையும் மாறும். அதனால் எதையும் எண்ணி வருந்திக் கொண்டிருக்காதே. உன்னுடைய சூழ்நிலை மாற்றங்கள் உன்னை வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ நீ தயாராக இரு. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை கொடுப்பது போல ஒரு சந்தோஷம் யாருக்கும் கிடைக்காது என்பது போன்ற ஒரு மகிழ்ச்சியை நான் உனக்கு நிச்சயமாக கொடுக்கின்றேன்.
உன்னோடு எதையும் எதிர்கொள்ள வேண்டி நான் வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் நீ புரிந்து கொள்ள தொடரும் பொழுதுதான் இந்த தாயினுடைய அன்பாலும் அரவணைப்பாலும் நீ எதையெல்லாம் பெறுகிறாய் என்பது உன்னுடைய மனதிற்குள் நிற்கும். அதனால் சந்தர்ப்ப சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு உனக்கான பெருமகிழ்ச்சியை நிறைவாக ஏற்றுக்கொள்கின்ற தருணத்தில் எக்காரணத்தை கொண்டும் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையை மட்டும் நீ தொலைத்து விடாதே. உன்னை தேடி பெருமகிழ்ச்சியான செய்திகள் எல்லாமுமே வர தயாராக இருக்கிறது. இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ தெளிவில் கொண்டாயானால் நான் உன் முன்னால் வந்து தருகின்ற இந்த விஷயங்களுக்கான காரணங்களும் இனிமேல் உன் வாழ்க்கை எப்படி மாறப்போகிறது என்பதற்கான புரிதல்களும் உனக்கு கிடைத்துவிடும். குரு பகவானுக்கு பிடித்தது இனிப்பு. இந்த நாளில் அவருக்கு பூந்தி, லட்டு, ஜிலேபி இது போன்ற பொருட்களை நீ படைத்தாயானால் நிச்சயமாக அவர் அதை கண்டு பெருமகிழ்ச்சி அடைவார். உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் உன் முன்னால் அவர் நிச்சயமாக நிறைவாக எடுத்து கொடுப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரியான நேரம் என் பிள்ளைக்கு வந்ததனாலோ என்னவோ இப்பொழுதெல்லாம் அடிக்கடி உன் தாயானவளின் வார்த்தைகள் உன் செவிகளுக்கு கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. இந்த தாயானவளினுடைய வார்த்தைகள் உனக்கு மனதில் நின்று பல உண்மைகளை எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் புரிந்து தெரிந்து நீ நடந்து கொள்ளும் பொழுது உனக்கே உண்மையான அத்தனை விஷயங்களும் உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதனை நீ மறக்காதே. கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன் என்றால் அதை பெறுவதற்கு நீயும் தயாராக இருக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லா மாற்றங்களையும் தெரிந்து கொள்வதற்கும் நீ தயாராக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் குழந்தை எந்த இடத்திலும் உன்னுடைய மனதை விட்டு விடாதே. எந்த இடத்திலும் உனக்கான சந்தோஷத்தை நீ விட்டு விடாதே. தெய்வத்தை வணங்கும் பொழுதும் தெய்வங்களுக்கு நெய் வைத்தியங்களை படைக்கும் பொழுதும் அதை மனதார அவர்களுக்கு நீ கொடுக்க வேண்டும். எந்த இடத்திலும் இது நமக்கு நடக்குமா நடக்காதா என்கின்ற ஒரு சந்தேகத்தோடு அதை செய்யும் பொழுது எவ்வளவு பெரிய நன்மைகளும் உனக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
இனி உன்னை சுற்றி நான் வருவேன் என்பது உனக்கு எப்பொழுதும் மிகப்பெரிய புரிதலாக இருக்கட்டும். உன்னை தேடி நான் வருகிறேன் என்பது என்னாலும் இந்த வாழ்க்கையின் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுப்பதாக இருக்கட்டும். என்றும் உனக்கு நல்லது நடக்க வேண்டும். என்றும் உனக்கு இந்த வாழ்க்கை நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். தாயின் அன்போடும் அரவணைப்போடும் நீ பெறக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை நல்வழிப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதையும் தேடி இந்த வாழ்க்கையில் அலையாமல், எந்த விஷயத்தை தேடியும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் தொலைக்காமல் உனக்கான நன்மைகளை மட்டும் நீ ஏற்றுக்கொள்ள துணியாதே. என் பிள்ளையே, வருகின்ற சிறு சிறு பிரச்சனைகளையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய மன வலிமையை தெய்வத்திடம் கேள். நிச்சயமாக அது உன்னை நல்வழிப்படுத்தும். அது உன்னை மேலும் மேலும் இந்த நிலையை விட்டு அடுத்த நிலைக்கு உன்னை அழைத்துச் செல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். முன்னால் நிற்கக்கூடிய விஷயங்கள் இனி எந்த நேரத்திலும் உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கட்டும். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை உறுதியாக தந்து விடட்டும். நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உனக்கான அத்தனை உண்மைகளையும் நீ நிறைவாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். தேவையில்லாது இந்த வாழ்க்கை கொடுத்த கஷ்டங்களை எல்லாம் நீ விட்டுவிடு. இனி நடக்கக்கூடிய நன்மைகள் ஒவ்வொன்றும் தெய்வங்களின் அருளால் உனக்கு நடக்கப் போகிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அதுவே போதுமல்லவா? இனி எந்த நிலையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை எல்லாம் கொடுக்காமல் போகாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். உனக்குரிய சந்தோஷங்களை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய். நீ விரும்பிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ நிறைவாக ஏற்றுக்கொள்வாய் என்பதனை மறக்காதே. தாயின் அன்போடு அரவணைப்போடும் என் பிள்ளைக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி நிச்சயமாக நீ நினைத்து நினைத்து சந்தோஷப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய வெற்றியாக என்னாலும் இருக்கட்டும். என்னாலும் இவையெல்லாம் உன்னை தொடர்ந்து வரட்டும். சந்தோஷமாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து கொண்டே இரு. இனி வரக்கூடிய நேரங்கள் எல்லாமுமே உனக்கே உனக்கானதாக, உனக்கு சாதகமானதாக எல்லா தெய்வங்களினுடைய அருளையும் பெற்று உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கட்டும். வியாழக்கிழமையில் இந்த நெய்வேத்தியத்தை நீ படைத்தாலே அது சரியாக குரு பகவானை சென்று சேர்ந்துவிடும் என்பதனை மறந்து விடாதே.
என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.